ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சில வேர்ட்ஸ் தான். கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. பிளவண்டி, பிளவண்டி. கூப்பிடுங்க அப்படின்னா பிளவண்டி. கூப்பிடுவேன், கூப்பிடுவேன் அப்படின்னா చేస్తాను, చేస్తాను. கூப்பிடுங்க அப்படின்னா பிளவண்டி, கூப்பிடுவேன் அப்படின்னா చేస్తాను, చేస్తాను. கிளம்புங்க, கிளம்புங்க. வெள்ளண்டி, வெள்ளண்டி. தனியா, தனியா. வண்டரிகா, வண்டரிகா. தனியா அப்படின்னா வண்டரிகா. விடுங்க, விடுங்க. வதலண்டி, வதலண்டி. விடுங்க அப்படின்னா வதலண்டி. இருக்கா, இருக்கா. அது இருக்கா, இது இருக்கா. ஸோ இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா, அதுக்கு உந்தா, உந்தா. இருக்கா அப்படின்னா உந்தா. உதவி, அதாவது ஹெல்ப், உதவி. சகாயம், சகாயம். செய்யுங்க, செய்யுங்க. செய்யண்டி, செய்யண்டி. அதாவது இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு செய் செய்யண்டி, செய்யண்டி. ஏதாவது, ஏதாவது. ஏதைனா, ஏதைனா. அதாவது வேற ஏதாவது அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா. ஸோ அந்த ஏதாவது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதைனா, ஏதைனா. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. చింతించకండి, చింతించకండి. கவலைப்படாதீங்க அப்படின்னா చింతించకండి. நடந்துச்சு, நடந்துச்சு. அதாவது இது எப்போ நடந்துச்சு, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. ஸோ நடந்துச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு ஜரிகிந்தி, ஜரிகிந்தி, ஜரிகிந்தி. ஆகிடுச்சு, ஆகிடுச்சு. ஸோ இது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதை ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு ஐயந்தி, ஐயந்தி, ஐயந்தி. கால், கால் அப்படின்னா கால் நடக்கிற கால் கிடையாது, இது பாதி கால், முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த கால், கால் அப்படின்னா பாவு, பாவு.
முழுது, முழுது அதாவது முழுசா. முழுது அப்படின்னா முழுசா. அது தெலுங்குல வந்து மொத்தம், மொத்தம், மொத்தம். கூட்டிட்டு போகணுமா, கூட்டிட்டு போகணுமா. తీసుకు వెళ్ళాలా, తీసుకు వెళ్ళాలా. கூட்டிட்டு அப்படின்னா తీసుకు, போகணுமா அப்படின்னா வெள்ளாலா. ஸோ கூட்டிட்டு போகணுமா அப்படின்னா తీసుకు వెళ్ళాలా, తీసుకు వెళ్ళాలా. வந்து, வந்து அப்படின்னா வச்சி, வச்சி. உங்களை, உங்களை. மிம்மல்னி, மிம்மல்னி. கொடுத்தீங்களா, கொடுத்தீங்களா. இச்சாரா, இச்சாரா அப்படின்னா கொடுத்தீங்களா. கொடுத்த, கொடுத்த. இச்சாரு, இச்சாரு. அவன், அவன். அத்தனு, அத்தனு. அவருக்கு, அவருக்கு. அத்தனிக்கு, அத்தனிக்கு. வெப்பநிலை அதாவது டெம்பரேச்சர். ஸோ வெப்பநிலைக்கு வந்து உஷ்ணோகிரதா, உஷ்ணோகிரதா, உஷ்ணோகிரதா. பண்ணிங்க, பண்ணிங்க அதாவது செஞ்சிங்க. பண்ணிங்க இல்லைன்னா செஞ்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து చేసారు, చేసారు, చేసారు. சிரிக்கிறீங்க, சிரிக்கிறீங்க. నవ్వుతున్నారు, నవ్వుతున్నారు. சிரிக்கிறீங்க அப்படின்னா నవ్వుతున్నారు, నవ్వుతున్నారు. மறந்துருங்க, மறந்துருங்க. మర్చిపోండి, మర్చిపోండి, మర్చిపోండి. வசதியா, வசதியா. சௌகரியங்கா, சௌகரியங்கா, சௌகரியங்கா. முக்கியமானது, முக்கியமானது. ముఖ్యమైనది, ముఖ్యమైనది, ముఖ్యమైనది. ரொம்ப, ரொம்ப. చాలా, చాలా. தெரியும், தெரியும். తెలుసు, తెలుసు. உயரம் அதாவது ஹைட். எட்டு, எட்டு.
வேணுமா, வேணுமா அப்படின்னா காவாலா, காவாலா. பிடிக்கிறீங்களா, பிடிக்கிறீங்களா. பட்டுக்குண்டாரா, பட்டுக்குண்டாரா. பிடிக்கிறீங்களா அப்படின்னா பட்டுக்குண்டாரா. இப்போவே, இப்போவே. இப்புடே, இப்புடே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். పుట్టినరోజు శుభాకాంక్షలు, పుట్టినరోజు శుభాకాంక్షలు, పుట్టినరోజు శుభాకాంక్షలు. நாம் அதாவது நாம அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நாம் அப்படின்னு சொல்றதுக்கு மனம், மனம். பூரிக்கட்டை, அதாவது நம்ம சப்பாத்தி பூரியெல்லாம் வச்சு தேய்ப்போம் இல்லையா அந்த கட்டை. ஸோ அதுக்கு வந்து கொடுப்பு, கொடுப்பு. வடிகட்டி, வடிகட்டி அப்படின்னா இந்த டீ வடிக்கிறது, அப்புறம் தண்ணியில் டஸ்ட் இருந்தால் அதை வடிக்கிறதுக்கு நம்ம வடிகட்டி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஜல்லடா, ஜல்லடா. வானலி, வானலி. பெனமு, பெனமு. கத்தி, தெலுங்குலையும் கத்தி தான். முள்கரண்டி, முள்கரண்டி. சில்லிக்கா, சில்லிக்கா. கரண்டி, கரண்டி. செம்சா, செம்சா. பாத்திரங்கள், பாத்திரங்கள். பாத்ராளு, பாத்ராளு, பாத்ராளு. புளிக்க வைத்தல், அதாவது புளிக்க மாவெல்லாம் புளிக்க வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த புளிக்க வைக்கிறதுக்கு புளிசி பொங்கட்டம், புளிசி பொங்கட்டம் அப்படின்னா புளிக்க வைத்தல், புளிசி பொங்கட்டம். தேய்த்தல், தேய்த்தல். தாழ்ச்சடம், தாழ்ச்சடம். பொரித்தல், பொரித்தல். வேகின்சடம், வேகின்சடம். பொரிக்கிறது அப்படின்னா இந்த அப்பளம் பொரிக்கிறது, பொரித்தல் அப்படின்னா வேகின்சடம், வேகின்சடம். வேக வைத்தல், அதாவது ஆவியில் வேக வைப்பாங்க இல்லையா, இந்த இட்லி வேக வைக்கிறது, புட்டுக்கு, இடியாப்பத்துக்கு, இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதுக்கு வந்து ஆவிரிலோ உடிக்கிஞ்சடம், ஆவிரிலோ உடிக்கிஞ்சடம். ஆவிரிலோ அப்படின்னா ஆவியில், உடிக்கிஞ்சடம் அப்படின்னா வேக வைக்கிறது. ஸோ ஆவியில் வேக வைத்தல் அப்படின்னா ஆவிரிலோ உடிக்கிஞ்சடம். வறுத்தல், வறுத்தல்.
வெய்యించడం, வெய்యించడం உரித்தல், அதாவது தோல் உரிக்கிறது. அந்த பீட்ரூட்டுக்கெல்லாம் நம்ம ஸ்கின் பீல் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து தோல் உரிக்கிறதுக்கு வந்து தோலு தீயடம், தோலு தீயடம். சீவுதல், சீவுதல். துரமடம், துரமடம். அறுத்தல், அறுத்தல். கொய்யடம், கொய்யடம். இடித்தல், இடித்தல். தஞ்சடம், தஞ்சடம். கலக்குதல், கலக்குதல். கலப்படம், கலப்படம். துவைத்தல், துவைத்தல். உத்தகடம் இல்லைன்னா கடகடம். துவைத்தல் உத்தகடம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கடகடம். உத்தகடம் லேதா கடகடம், கடகடம். உத்தகடம் இல்லைன்னா கடகடம் அப்படின்னு சொல்லுவாங்க துவைக்கிறதுக்கு. அரைத்தல், அரைத்தல். விசரடமு, விசரடமு. சமையல் அறை, சமையல் அறை. వంటగది, వంటగది. கவலை இல்லை, கவலை இல்லை. పంటించుకోను, పంటించుకోను, పంటించుకోను அப்படின்னா கவலை இல்லை. தாகமா, தாகமா. தாகம்கா, தாகம்கா அதாவது தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த தாகம் அப்படிங்கிறதுக்கு தாகம்கா. பதட்டமா, பதட்டமா அதாவது பதட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆத்ருதகா, ஆத்ருதகா, ஆத்ருதகா. உணர்வுகள், உணர்வுகள் அதாவது ஃபீலிங்ஸ். பாவாலு, பாவாலு. போலாம், போகலாம். வெல்தாம். போலாமா, போலாமா. வெல்தாமா, வெல்தாமா. அவ்வளோதாங்க. இதில் நம்ம சில வேர்ட்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.